ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பிரியாணி கூட ஆட் பண்ணுறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 3 கிராம்பு, 2 பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், 2 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு 1.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கு அளவாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுட்டு நம்ம பிரியாணி தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது பிரியாணி பண்ணுறதுக்கான பாத்திரம் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி இதில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் பவுடர் பண்ணி ஆட் பண்ணுறனால ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, அப்புறம் ஒரு ஏலக்காய் மட்டும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இதில் நம்ம இப்போ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/4 கிலோ அளவுக்கு சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சிக்கன் ஆயிலே கொஞ்சம் நேரம் நல்லா குக் ஆகட்டும். அடுத்து இதில் நம்ம இப்போ மசாலா பவுடர்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், பிரியாணி மசாலா 1/2 டீஸ்பூன், அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சி வச்சுருந்த பவுடரையும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுடலாம். மசாலாஸ் எல்லாமே சிக்கன் கூட நல்லா குக் ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்காக 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு கூடவே கொஞ்சம் மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சிடலாம். இந்த மாதிரி பிரியாணியில் தண்ணி குவான்டிட்டி கம்மியானதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தம் போட்டால் கரெக்டாக இருக்கும். இதுக்காக நான் ஒரு தோசைக்கல் எடுத்துகிட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்ச அப்புறமா பிரியாணி பாத்திரத்தை மேலே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் நம்ம வெயிட் கூட வச்சுக்கலாம். ஒரு 10 to 15 minutes வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ நம்மளோட சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.